கொடுத்தா தீந்துரும்னு நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. இறைக்கின்ற கிணறு ஊறிக்கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அதிகமா ஒருத்தன் உண்மையாக கொடுக்குறான்னு வச்சுங்க, அவன் கிட்ட எவன் கொடுத்தாலும் அவனுக்கும் ஊறும். பெரிய ரகசியம் இது. ஆனா உண்மையாவே கொடுக்கணும். நீங்க சின்ன பரமாத்மா ஏன் போய் நின்னாரு? எதுக்கு கர்ணன் கிட்ட பிச்சை எடுத்து நின்னாரு? தர்மம் அவ்வளவு செஞ்சுட்டான், அவனை கொல்ல முடியல. யாரு சப்போர்ட்டுக்கு நிக்கிறா? தர்ம தேவதை முன்னாடி நிக்கிறா. என்னை மீறி தோடுறா, நீ ஏன் நிக்கிறா? அவ்வளவு தர்மம் பண்ணி வச்சிருக்கிறானே, எப்படி தொட முடியும்? ஏன்னா கிருஷ்ணர் தான் இந்த கோடிங்க எழுதுறாரு, தர்மம் செய்கின்ற ஒருவன் இறைவனுக்கு ஒப்பானவன், அவனை தர்ம தேவதை காத்து நிற்க வேண்டும். மொத்த பிரபஞ்சமும் எதிர்த்து நின்னாலும் அவனை அழிக்க முடியாது. இதுதான் ரகசியம், தான் சூட்சம். சொல்லித்தரேன். முதல்ல சம்பாதிக்க சொல்லித்தரேன், நல்லா சம்பாரிச்சுக்கோங்க. சம்பாதிக்க சம்பாதிக்கவே உங்களுடைய வருமானம் வெறும் 100 வெள்ளியாக இருந்தாலும், மாசத்துக்கே வெறும் 100 வெள்ளி தான் நீங்க சம்பாதிக்கிறீங்கனாலும் 10 வெள்ளி எடுத்து முடியாதவங்களுக்கு கொடுங்க. இந்த பக்குவத்தை வளர்த்துக்கங்க. பிள்ளைங்களுக்கு இதை சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க. தர்மத்தின் வலிமையை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது.